ஸ்ரீசக்கரம் தான் நாம், நாம் தான் ஸ்ரீசக்கரம், நம்முடைய இந்த மனித உடம்புதான் ஸ்ரீசக்கரம் என்பதே. இது போக இந்த ஸ்ரீசக்கரம் என்பதுதான் உலகம், இந்த உலகம் என்பதுதான் ஸ்ரீசக்கரம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் இல்லையா? ஆக எங்கும் அம்பிகையானவள் நிறைந்திருக்கிறாள், எல்லா இடங்களிலுமே நீக்கமர நிறைந்திருக்கிறாள் என்ற அனுபவத்தை தருவதுதான் அந்த ஸ்ரீசக்கர வழிபாடு என்பதே.
இன்னைக்கு
நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஸ்ரீசக்கர வழிபாட்டின் சிறப்புகள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீசக்கர வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் உயர்ந்த ரொம்ப ரொம்ப உசத்தியான ஒரு வழிபாடுன்னு சொல்றார். ரொம்ப டாப்ல இருக்கக்கூடிய மிகவும் விசேஷ அம்சம் பொருந்திய ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்றா. இது போக இந்த ஸ்ரீசக்கரம்னா என்ன தெரியுமா? ஸ்ரீசக்கரம் தான் இந்த உலகம், உலகம்தான் ஸ்ரீசக்கரம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பெரியவர்கள் எல்லாம் சொல்லுவா. இது அனைத்தையும் விட இன்னமும் அந்த ஸ்ரீவித்யா உபாசனையிலேயே அந்த அம்பிகையே தனக்குள்ளாக உணர்வுகள் எப்படி தெரியுமா சொல்லுவா? ஸ்ரீசக்கரம் தான் நம்முடைய உடம்பு, நம்முடைய உடம்பு தான் ஸ்ரீசக்கரம் அப்படின்னே சொல்லுவா. அதாவது நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஞான சக்தியை உணர்ந்து கொண்டு அதனை வெளியிலே ஒரு யந்திர வடிவமாக பாவித்து அதனை பூஜிப்பதுதான் இந்த ஸ்ரீசக்கர வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ஸ்ரீசக்கர வழிபாடு அதாவது யார் பண்ணுவான்னா இந்த ஸ்ரீவித்யா உபாசனை இருக்கவாள்லாம் பண்ணுவா. அவளுடைய முகத்தை பார்க்கும் பொழுது அந்த தேஜஸ் அப்படிங்கிறது தெரியும். இது எல்லாவற்றையும் விட இதனுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸ்ரீசக்கர வழிபாடு என்பது தன்னலமற்ற ஒரு சுயநலமற்ற இந்த உலக நன்மையை வேண்டி செய்யப்படக்கூடிய வழிபாடு. இந்த லோகத்திலே இருக்கக்கூடிய அனைவரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும், லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று எண்ணி இந்த உலக மக்கள் யாவரும் எல்லா விதமான நன்மையையும் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்யப்படுவதுதான் அந்த ஸ்ரீசக்கர வழிபாடு என்பது. இந்த ஸ்ரீசக்கரம் அப்படிங்கிறத அந்த மகாமேருன்னு சொல்லுவா தெரியுமா? இந்த மகாமேரு, மேருன்னு சொன்னா மலை, அதுவும் மகாமேருன்னு சொன்னா இந்த உலகத்திலேயே அந்த மகத் அப்படின்னு சொல்லுவா. மகத்துன்னு சொன்னா ரொம்ப வசத்தி, இந்த ரொம்ப வசத்தியான ஒரு மலையாக பார்க்கிறார்கள். இந்த ஸ்ரீசக்கரத்தையே ஒரு நகரம்னு கூட சொல்லுவா. ஸ்ரீசக்கர நகர சாம்ராஜ்யை நமஹா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா. இந்த மகாமேரு அப்படிங்கிறது ஒரு மலையாக பார்க்கப்படுகிறது. அதிலேயே பார்த்தோம்னா அர்த்தமேரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவா. அதுல கொஞ்சம் பாதி அப்படிங்கிற மாதிரி அர்த்தமேரு வடிவமாகவும் பார்ப்பார்கள். அதையே அப்படியே தட்டையாக்கி, அப்படியே அதனை தட்டையாக்கி அதனை பரப்பி வைத்தால் இருப்பதுதான், அதனை ஒரு யந்திரமாக பாவித்து வழிபடுவதுதான் இந்த ஸ்ரீசக்கர வழிபாடு என்பது. அதிலே அம்பிகையானவள் வாசம் செய்கிறாள். அது முக்கோணம் முக்கோணமா போட்டிருப்பா. ஒன்பது முக்கோணம், நடுவுல பிந்து கோணம் அப்படிங்கிறது இருக்கும். அதனை சுற்றி ஒரு ஒன்பது முக்கோணங்கள் தன்னைத்தானே வெட்டி கொண்டிருப்பது போல் இருக்கும். நவாவரண பூஜைன்னெல்லாம் கூட சொல்லுவா. அதுல நிறைய சூக்ஷ்மங்கள்லாம் இருக்கு. ஒவ்வொரு ரவுண்ட்லயும் ஒண்ணு ஒண்ணு அதுல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. ஒவ்வொரு விதமான சக்திகள் இருக்குங்க அப்படின்னு தான் சொல்லுவா.
நம்ம சாதாரண மனிதர்களாகிய நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த ஸ்ரீசக்கர வழிபாடு என்பது அன்னை ஆதி பராசக்தியையே நினைத்து வழிபடுகின்ற ஒரு பூஜையானது அப்படின்னு நினைச்சுக்கணும். அதிலே உள்ளடங்காத தேவதைகளே இல்லை, அனைத்து தேவதைகளும் அதற்குள் அடக்கம். ஒரு ஸ்ரீசக்கரத்தை வச்சு வழிபாடு பண்றோம் சொன்னா முப்பத்து முக்கோடி தேவர்களும் அதற்குள் அடங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள். ஆதிசங்கர பகவத்பாதால் பார்த்தோம்னா அங்கங்கே தான் போன இடத்துல எல்லாம், தான் பயணிக்கின்ற இடத்துல எல்லாம் அம்பாளுடைய அந்த உக்ரஸ்வரூபத்தை பார்த்துட்டு அதனுடைய இந்த உக்ரத்தை தணிக்க வேண்டி என்ன பண்ணார்னா அந்தந்த இடத்துல அந்த ஸ்ரீசக்கரத்தை பிரதிஷ்டை செய்து அவர் அங்கே பூஜித்தார் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒவ்வொரு ஸ்தல புராணத்திலையும் பார்க்கிறோம் இல்லையா? அந்த இடத்திலே அம்பிகையானவள் வாசம் செய்கிறாள். அவள் முழுக்க முழுக்க அவளுடைய மனமானது மிகவும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த ஸ்ரீசக்கரத்தை அந்த இடத்திலே பிரதிஷ்டை செய்து அவர் பூஜை செய்திருப்பார். அந்த இடங்கள் அத்தனையுமே மிக சக்தி வாய்ந்த இடங்களாகவே பார்க்கப்படுகிறது. ஆதிசங்கரர் அதனை உணர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். ஆக லகுவா நான் வந்து ஸ்ரீ வித்யா உபாசனையை பண்றேன், லகுவா மந்திரத்தை பண்றேன்னு சொன்னா கூட அதற்கென்று ஒரு ஆன்ம பலம் என்பது தேவை. குறிப்பா நம்ம அந்த சங்கல்பத்தை வச்சுட்டுட்டாலே அம்பாள் நம்மை நோக்கி வந்து விடுவாள் அப்படின்னு சொல்லுவா. அந்த சங்கல்பத்தை எடுத்துட்டு நம்ம அதை பூஜை பண்ணும்பொழுது எப்படி பண்ணணும்னு சொன்னா, எனக்கு இதை கொடு, எனக்கு அதை கொடு அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனை எல்லாம் இல்லாம இந்த உலகத்தில் உள்ள அனைவரும், அனைத்து ஜீவராசிகளும் அடியேன் உள்பட எல்லோருமே எல்லா விதமான வளங்களும் பெற்று வாழ வேண்டும் அப்படிங்கிற அந்த பிரார்த்தனையை முன்வைத்தால் மட்டும்தான் அந்த ஸ்ரீசக்கர வழிபாடு என்பது நிச்சயமாக பலனை தரும் அப்படின்னு சொல்லுவா. அம்பாள் அப்படியே பேசுவா அப்படின்னு சொல்லுவா. நம்மளோட அப்படியே அம்பாள் ஐக்கியமாயிடுவாளாம். அதனால்தான் நான் முதல்ல என்ன சொன்னேன்னா, ஸ்ரீசக்கரம் தான் நாம், நாம் தான் ஸ்ரீசக்கரம், நம்முடைய இந்த மனித உடம்புதான் ஸ்ரீசக்கரம் என்பதே. இது போக இந்த ஸ்ரீசக்கரம் என்பதுதான் உலகம், இந்த உலகம் என்பதுதான் ஸ்ரீசக்கரம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் இல்லையா? ஆக எங்கும் அம்பிகையானவள் நிறைந்திருக்கிறாள், எல்லா இடங்களிலுமே நீக்கமர நிறைந்திருக்கிறாள் என்ற அனுபவத்தை தருவதுதான் அந்த ஸ்ரீசக்கர வழிபாடு என்பதே. இந்த ஸ்ரீசக்கர வழிபாட்டினை நான் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அந்த ஸ்ரீவித்யா உபாசனையிலே இருக்கக்கூடிய தினந்தோறும் அந்த பூ அம்பிகையை பூஜித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு குருவிடம் சென்று அவரிடம் சென்று முதலிலே நமஸ்கரித்து, ஐயா எனக்கு மூல மந்திரத்தை உபதேசிக்க வேண்டும் என்று சொல்லி அவரிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவர் பார்த்துட்டு நமக்கு இந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணலாமா வேண்டாமாங்கிறத அவர் டிசைட் பண்ணி நம்ம என்ன மாதிரி அந்த மந்திரத்தை சொல்லணும்னு சொல்லிட்டு அவர் நமக்கு உபதேசத்தினை செய்வார். அந்த உபதேசம் வாங்கி கொண்டுதான், ஒரு குருவின் மூலமாக உபதேசத்தை வாங்கி கொண்டுதான் ஸ்ரீசக்கர வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். ரொம்ப விசேஷமா நம்ம ஒரு சாதாரண ரெண்டு பேரிச்சம்பழம் கர்ஜுரக்கான்னு சொல்லுவா தெரியுமா, அதை வச்சு நைவேத்தியம் பண்ணா கூட போறோம். அதே மாதிரி திரிமதுரம்னு சொல்லுவா, பாலு தேனு நெய் கலந்து கூட நாம் நைவேத்தியத்தை செய்யலாம். அம்பிகை நிச்சயமாக அதனை ஏற்றுக்கொள்வாள். அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது இந்த ஸ்ரீசக்கரம் சொல்றார். நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னு சொன்னா, அனைத்து சக்திகளுமே, அதாவது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஸ்வரூபிண்யை நமஹா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சகஸ்ரநாமத்தில் ஒரு நாமாவளி வரும் தெரியுமா? அதை நினைவிலே கொள்ள வேண்டியது. இச்சாசக்தி ஆகட்டும், கிரியாசக்தி ஆகட்டும், இந்த இரண்டு சக்திகளும் ஒன்றிணைந்து சென்றடையக்கூடிய அந்த ஞான சக்தி ஆகட்டும், இது அத்தனையுமே அந்த ஸ்ரீ சக்கரத்திற்குள் அடக்கம். இதனை செய்வதனால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்னு சொன்னால் அந்த பிரம்மத்தை உணர்வோம்னு சொல்றார். ஆதிசங்கர பகவத்பாதார் என்ன சொன்னார்? அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொன்னார் இல்லையா? நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த பிரம்மத்துவத்தை உணர்ந்து கொள்வோம். அந்த ஸ்ரீ சக்கரத்தை எவர் ஒருவர் வைத்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிறாரோ, நான் முதல்லயே சொன்ன மாதிரி அவருடைய முகமானது அப்படியே ஒரு தேஜஸ் அப்படிங்கிறது வந்துடும், ஒரு தெய்வீக கலை என்பது வந்து சேர்ந்துவிடும். நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஞான சக்தியானது தூண்டப்பட்டு அது அப்படியே முகத்திலே ஒளி வீசும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். ஆக ஸ்ரீசக்கர வழிபாடு என்பது மிகவும் அபரிமிதமான நற்பலன்களை தரவல்லது இந்த லோகத்திற்கு. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.